மே பனிரெண்டு சித்ரா பௌர்ணமி. நிலவாசல்ல இதை மறக்காமல் வச்சிங்க அப்படின்னா லட்சக்கணக்கில் பணம் வரும், அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேரும். நிலவாசல்ல இதை வச்சிங்கன்னா யோகம், அதாவது ராஜயோகம் உங்களுக்கு உண்டாகும். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவலானது உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் முருக பக்தராக இருந்தால் ஓம் சரவண பவ அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ண மறக்காதீங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இப்போ மே பன்னிரெண்டாம் தேதி என்ன நேரத்துக்கு பௌர்ணமி ஆரம்பிக்குது, எந்த நேரத்தில் இதை செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி பார்த்திங்கன்னா மே பதினொன்றாம் தேதியே பௌர்ணமி திதியானது ஆரம்பிச்சிருது. இரவு எட்டு நாற்பத்தி ஏழுக்கு, அதாவது பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்து திங்கக்கிழமை பன்னெண்டாம் தேதி இரவு பத்து நாற்பத்தி நாலு வரையும் பௌர்ணமி திதி இருக்குது. பௌர்ணமி அப்படின்னாவே சந்திர பகவானுக்கு உரியது, நமக்கு தெரியும் எல்லாத்துக்கும். அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமி எவ்வளவு விசேஷம், சந்திர பகவானை நம்ம கும்பிடணும்னு பாருங்க. அதில் இந்த திங்கக்கிழமையில இந்த பௌர்ணமி வந்திருக்கு பாருங்க. திங்கள் அப்படின்னாவே சந்திர பகவானுக்குரிய கிழமை. இது எல்லாம் சேர்ந்து வருது. அதற்காக இது பல வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடியது அப்படின்னு நான் சொல்லலை. இந்த நேத்திரம்னு பார்த்தீங்கன்னா கேலண்டரில் ஒரு கண், இரண்டு கண், குருட்டு அப்படின்னு போட்டிருப்பாங்க. இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா நேத்திரம் அப்படிங்கிறது இரண்டு கண், இன்று முழுவதும் இரண்டு கண் அப்படின்னு இருக்கு. இந்த இரண்டு கண் இருக்கிறப்ப நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு நிறைய சக்தி இருக்கும். அப்புறம் ஜீவன்னு இருக்கு பாருங்க, அதுல இன்று முழுவதும் முழு வாழ்க்கைன்னு இருக்கு. இந்த முழு வாழ்க்கைன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுல நம்ம ஒரு செயலை தொடங்கும் போது, பரிகாரம் செய்யும் போது, வழிபாடு செய்யும் போது அது முழு பலனையும் நமக்கு பெறும். இன்றைய சித்ரா பௌர்ணமி பார்த்தீங்கன்னா இன்று முழுவதும் இரண்டு கண், இன்று முழுவதும் முழு வாழ்க்கை அப்படின்னு இந்த சித்ரா பௌர்ணமி ஒரு அரிய நாளாக வந்திருக்கு. இந்த நாளில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அன்னைக்கு ராவு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழரை டு ஒம்பது, யமகண்டம் பத்தரை டு பன்னெண்டு. இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யக்கூடாது. சரி, எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு பத்து நாற்பத்தி நாலு வரையும் இந்த பௌர்ணமி திதி இருக்குது. ஆனால் சந்திர ஓரையில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய பலன் அதிகமாக இருக்கும். ஏன்னா திங்கக்கிழமையில வந்திருக்கு, சந்திரனுக்கு உரிய நாள் இந்த சித்ரா பௌர்ணமி. அப்போ சந்திர ஓரையில் நம்ம செய்யணும். இரவு எட்டு டு ஒம்போதுல இந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும். சரி, காலையிலையும் தானே சந்திர ஓரை இருக்குது, ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு இருக்குது, ஏன் அப்போ செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நேரத்தில் வானத்தில் முழு நிலவு நமக்கு தோன்றுவதில்லை. இரவு எட்டு டு ஒம்போதில் வானத்தில் வந்து நமக்கு நிலவும் வந்துடும். அதற்கு பிறகு அந்த சந்திர ஓரையும் நமக்கு இருப்பதனால இந்த நேரத்தில் செய்வதனால முழு பலனும் நமக்கு கிடைக்கும். இதற்கு ஒரு அகல் விளக்கு எடுத்துக்குங்க. நீங்கள் புது விளக்காகவும் இருக்கலாம், இல்லை பழைய விளக்காகவும் இருக்கலாம். இப்போ நமக்கு சந்திர பகவானோடு தொடர்புடையது இந்த வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருள். அதுலேயும் முக்கியமானது வெண்கடுகு. இது வந்து பௌர்ணமி, அமாவாசை இதிலெல்லாம் வந்து தாந்திரீக பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள் இதெல்லாம் செய்வதற்கு பயன்படுத்தப்படுது. திருஷ்டி நீக்கக்கூடிய பேராற்றல் இந்த வெண்கடுகுக்கு இருக்குது. வீட்லேயும் சரி, தொழில் ஸ்தாபனங்கள்லையும் சரி இந்த வெண்கடுகை வந்து சுற்றி போடுவாங்க. நிறைய பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதர்வண வேத பாடங்களில் இந்த வெண்கடுகை பற்றிய சிறப்புகள் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. நம்மையும் நம்ம சுற்றியும் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வலைகளை, துஷ்ட சக்திகளை போக்கக்கூடியது, கண் திருஷ்டிகளை போக்கக்கூடியது இந்த வெண்கடுகு. அதனால் இந்த வெண்கடுகை நம்ம எடுத்துக்குவோம். இந்த வெண்கடுகு நிறைய பேர்த்து வீட்டில் வச்சிருக்க மாட்டீங்க. நாட்டு மருந்து கடைக்கு போனீங்க அப்படின்னா இந்த வெண்கடுகு கிடைக்கும். சும்மா கொஞ்சமாக நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கனாலும் போதும். இந்த வெண்கடுகு சாம்பிராணியில் வந்து போடுவாங்க. இந்த வெண்கடுகு புகை வந்து வீட்டில் இருந்தது அப்படின்னா அதனுடைய புகைக்கு எந்த ஒரு கண் திருஷ்டியும் தீய சக்தியும் நம்ம வீட்டை விட்டு வெளியேறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வீட்டில் வந்து இந்த வெண்கடுகை நம்ம வாங்கி வச்சுக்கணும். இதை வச்சு நம்ம சாம்பிராணி போடுவது எப்படி அப்படிங்கிறத ஒரு தனி பதிவாகவே நம்ம பார்க்கலாம். இப்போ அதற்கு அடுத்தாப்புல நமக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு. இந்த மிளகு வந்து ஆன்மீக பரிகாரங்களுக்கு நிறைய இதுக்கு நமக்கு பயன்படுத்தப்படுகிறது. கால பைரவருக்கு நம்ம ஒரு மிளகு விளக்கு போடுவோம். ஒரு சிகப்பு துணியில் மிளகை வச்சு அதை வந்து ஒரு முடிச்சா கட்டி அஷ்டமி அன்று நம்ம விளக்கு போடுவோம். இது மாதிரி போடும்போது நமக்கு இருக்கக்கூடிய தீய சக்திகள், கண் திருஷ்டி, பொறாமை இதனால் வரக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் போக்கக்கூடியது. காலபைரவர் நம்மளை எப்பவுமே நமக்கு துணையாக இருந்து நம்மளை வழி நடத்துவார். எந்த ஒரு விபத்தும் எதுவும் நமக்கு வராமல் காப்பாற்றுவார் அப்படின்னு அந்த மிளகை வந்து நம்ம நிறைய பரிகாரங்களுக்கு நம்ம பயன்படுத்துவோம். இப்போ இந்த மிளகு தான் எடுத்துக்க போகிறோம். இது ஏழு ஒம்பது இப்படி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இந்த மிளகை வந்து எடுத்துக்குங்க. அஞ்சு எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஆனால் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் எடுத்துக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதற்கு மிக முக்கியமாக தேவைப்படுவது வெண்குங்கிலியம். இந்த வெண்குங்கிலியம் அப்படிங்கிறதும் ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு தாந்திரீக பரிகார பொருள். ஆன்மீக சக்திகளை வரவழைக்கக்கூடிய, எதிர்மறை சக்திகளை விரட்டக்கூடிய ஒரு பூஜை வழிபாட்டுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு பொருள். இதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நல்ல வாசனை இருக்கும். இதுவும் சாம்பிராணியில் போடக்கூடிய ஒரு பொருள். வெண்குங்கிலியம் எதற்காக எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இந்த இன்றைய தினம் சந்திர பகவானுக்குரிய நாள் அப்படிங்கிறதுனால இந்த வெண்கடுகு, வெண்குங்கிலியம் இதெல்லாம் எடுத்துக்கிறோம்.
இது வந்து தீய சக்திகளை, எதிர்மறை ஆற்றல்களை விரட்ட உதவக்கூடியது. இதையும் நம்ம சாம்பிராணியில் போடுவோம். இந்த சாம்பிராணியில் இருந்து வரக்கூடிய வாசனை வந்து அப்படியே நம்ம மனசை அமைதிப்படுத்தி நல்ல எண்ணங்களை வந்து நமக்கு தூண்டும். இதுவும் நாட்டு மருந்து கடையில் போனீங்க அப்படின்னா கிடைக்கும். இதெல்லாம் நம்ம வீட்டில் வந்து வச்சிருக்கணும். நம்ம வீட்டில் உள்ள கெட்ட அதிர்வலைகள் நம்ம வீட்டை விட்டு போகணும் அப்படின்னா இந்த பொருட்கள்லாம் வீட்டில் எப்பவும் இருக்கணும். நீங்கள் ரொம்ப வாங்க முடியலனாலும் உங்களுக்கு எவ்வளவு வாங்க முடியுமோ போய் கேட்டு ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் அப்படி உங்களுக்கு தகுந்த மாதிரி இதை வாங்கி வச்சுக்குங்க. இது வந்து இப்படி கல்கண்டு மாதிரி டைமண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுக்குங்க. ஒரு கல்லை வச்சு குத்தி நல்லா பவுட்ரு மாதிரி ஆக்கி வச்சுக்குங்க. இப்போ நமக்கு வந்து இது அப்படியே கல்கண்டு மாதிரி இந்த டைமண்ட் ஷேப்பில் இருக்கு இல்லையா, இப்படியே நம்ம பயன்படுத்தலாம். இப்போ இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ ஒரு அகல் விளக்கை எடுத்துக்குங்க. அதில் இந்த வெண்கடுகை போட்டுக்குங்க. அதன் மேலே இந்த வெண்குங்கிலியத்தை வச்சுக்குங்க. அது மேலே இந்த அஞ்சு மிளகோ ஏழு மிளகோ அதை வச்சுக்குங்க. இதை காலையில் நீங்கள் வந்து இது மாதிரி வச்சு போட்டு பிரம்ம முகூர்த்தத்துலேயோ இல்லை காலையில் ஆறு டு ஏழுலையோ இதை வந்து நீங்கள் சாமிக்கிட்ட போட்டு இப்படியே வச்சுருங்க. இரவு வந்து நீங்கள் எட்டு டு ஒம்பது இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வெளியில் நிலை வாசலில் இதை வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இப்போ அடுத்த நாள் வந்து நீங்கள் நிலவாசலில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த இது, அதாவது வெண்கடுகு வச்சுருப்பீங்க, வெண்குங்கிலியம், மிளகு. இதில் வெண்குங்கிலியம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் அந்த வெண்கடுகு மிளகு மட்டும் கூட நீங்கள் வைக்கலாம். இப்போ அதை எடுத்து நீங்கள் அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வந்து அந்த வெண்கடுகு வெண்குங்கிலியத்தை பவுட்ரு பண்ணி அதையும் அந்த மிளகு அதை மூணையுமே சேர்த்து நீங்கள் சாம்பிராணியில் போட்டுடலாம். வீடு முழுவதும் காட்டணும். வீடு முழுவதும் மூளை முடுக்க அத்தனை இடத்துலையும் காட்டிட்டு அதற்கு பிறகு தான் கொண்டுட்டு போய் வெளியில் வீட்டுக்கு வெளியே இதை வைக்கணும். இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே இது மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் வச்சு அதை வந்து சாம்பிராணி புகை போடலாம். அது மாதிரி போடுறப்ப நல்ல அதிர்வலைகள் ஏற்படும். ஏன்னா நம்ம வெளியில் வந்து வைக்கிறோம், நில வாசலில் வைக்கிறப்ப அந்த முழு சந்திரனோட அதிர்வலைகள் அந்த பொருட்களில் ஈர்க்கப்பட்டு இந்த பிரபஞ்சம் மூலம் நமக்கு நல்ல ஒரு நேர்மறை சக்தி வீட்டில் பெருகுவதற்கு இந்த பொருட்கள் துணையாக இருக்குது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.